நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இயற்கை மருத்துவம், குறிப்பாக ஆயுர்வேத மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் உடலுடைய இயக்கத்தை நிர்ணயிப்பது வாத பித்த கபம்னு மூன்று தோஷங்கள் தான் அப்படிங்கிறதுல அடிப்படை காரணங்களாக காரணிகளாக பெருமைப்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வாத பித்த கபத்தில் வாதம் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு அணுவாக இருக்கக்கூடிய கருமுட்டையும் ஒரே ஒரு அணுவாக இருக்கக்கூடிய உயிரணுக்களும் ஒன்றாக சேர்ந்து கருவை உருவாக்கி பல கோடி திசைகள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உடலாக மாறுவதற்கான காரணம் இந்த வாதம் தான். உடல்ல ஏற்படுகின்ற எல்லா விதமான இயக்கமும் மனிதன் உயிரோடு இருப்பதற்கும் உயிரான உடல் உயிரற்ற பிறகு அது கழிவாக மாறி சிதைந்து போவதற்கும் இந்த வாதம் தான் காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த மொத்த உலகுடைய இயக்கமே வாதம்னு சொல்லக்கூடிய வாயு மகாபூதத்தால் ஆனதாகத்தான் பார்க்கிறோம். வாதம் என்னதான் உடம்புக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருந்தாலும் உடல் அது சீற்றம் அடையும் போதும் குறையும் போதும் எண்பது வகையான நோய்களை உடலுக்குள் ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். வாதம் அப்படிங்கிறது ஒரு தோஷமாக இருந்தாலும் கூட ஐந்து வாதமாக ஆயுர்வேத மருத்துவம் பிரித்திருக்கிறத பார்க்கிறோம். பிராண, உதான, வியான, சமான, அபானன்னு சொல்லி ஐந்து வாதங்களாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த ஐந்து வாதங்களுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாட்டுகளுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறத பார்க்கிறோம். பிராணவாயு அப்படின்னு சொல்லும்போது அது வெறும் நுரையீரல் மண்டலத்திற்கு மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய எல்லா திசுக்களுக்கும் தேவையான சக்தியை பிராணன் சொல்லக்கூடிய பிராணசக்தி. பிராணன்னா நம்ம நினைக்கக்கூடிய மூச்சு கிடையாது. உடல் சக்தி, உணவு சக்தி, பிரபஞ்ச சக்தியை ஒன்றாக சேர்த்து கிடைக்கக்கூடிய பிராண சக்தியை உடல் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா திசுக்களிலும் இருக்கக்கூடிய சக்தியாக பிராணவாயுவை நம்ம பார்க்கிறோம். உதான வாயுன்னு சொல்லுவேன். உரக ஸ்தான